குழம்பு மாதிரி செய்யலாங்க. கிரேவி மாதிரி இல்லாமல் கொஞ்சம் குழம்பு மாதிரி செஞ்சால் டேஸ்ட் நல்லா வதக்கிக்கணும். நல்லி எலும்பு, ஈரல் கொஞ்சம் அதெல்லாம் போட்டு நல்லா வந்துக்கிறாங்க. வாஷ் பண்ணி வச்சு இன்னைக்கு சன் உப்பு போட்டுக்கிறேன். அரைச்சி வச்சிருக்கேன். அதுல இருந்து கொஞ்சம் சாதமும் வடிச்சிட்டேன். இன்னைக்கு இதெல்லாம் welcome to Samayal sei.
Hi friends,
இன்னைக்கு வாங்க என்ன ஸ்பெஷல்னு சொல்லி பார்க்கலாங்க. சிக்கன் குழம்பும் ஆட்டுக்கறி குழம்பு எப்படி சமைக்கலாம்ன்றதை பார்க்கலாங்க. ரொம்ப சிம்பிளாக வந்து செஞ்சிடலாங்க. நம்ம சேனல்லே ஃபர்ஸ்ட் டைம் பார்த்தீங்கன்னா ஒரு கிலோவில் ஆட்டுக்கறி குழம்பு எப்படி சமைக்கலான்றதை பார்க்கலாங்க. கூடவே சிக்கன் குழம்பு மாதிரி செய்யலாங்க. கிரேவி மாதிரி இல்லாமல் கொஞ்சம் குழம்பு மாதிரி செஞ்சால் டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். எப்படி சமைக்கலான்றதை பார்க்கலாங்க. லைக் பண்ணிட்டு பாருங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.
like பண்ணி பாருங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி.
இப்போ வாங்க எப்படி சமைக்கலான்றதை பார்க்கலாம். எண்ணெய் சேர்த்துக்கலாம். ஆட்டுக்கறி குழம்பு செய்யறதுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் நல்லா சூடாகட்டுங்க. சூடானதுக்கு அப்புறமா கடுகு சேர்த்துக்கலாம். கறி வந்து பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி வந்து கழுவி வச்சாச்சு. அடுத்ததாக கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு நல்லா பொரிட்டுங்க. பொரிஞ்சு வந்ததுக்கு அப்புறமா வெங்காயம் கட் பண்ணி வச்சிருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். ரொம்ப சிம்பிளாக இருக்குங்க இந்த ஆட்டுக்கறி குழம்பு. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக வந்து செஞ்சு பாருங்க. அடுத்ததாக வந்து வெங்காயம் கட் பண்ணி வச்சிருக்கு, அதை சேர்த்துக்கலாம். கடுகு நல்லா பொரியணுங்க. கடுகு ஆப்ஷனல் தான், வேணும்னா சேர்த்துக்கலாம், இல்லைன்னா சேர்க்க தேவையில்லை. அடுத்ததாக வெங்காயம் சேர்த்துக்கலாம். வெங்காயம் சேர்த்துட்டு நல்லா வதங்கணுங்க. வெங்காயம் வதங்கினதுக்கு அப்புறமா இஞ்சி பூண்டெல்லாம் போட்டுக்கலாம். இப்போ கொஞ்சமாக வந்து கருவேப்பிலை போட்டுக்கலாம். கருவேப்பிலை புதினாவும் போட்டுக்கலாம். அடுத்ததாக கொஞ்சமாக வந்து கொத்தமல்லி போட்டுக்கலாம். இதெல்லாம் போட்டுட்டு நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். நல்லா வந்து வதங்கணுங்க. வதங்கினதுக்கு அப்புறமா நம்ம இஞ்சி பூண்டு போட போகிறோம். வெங்காயம் வந்து நல்லா பொடி பொடியாக கட் பண்ணிக்கோங்க. அடுத்ததாக இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு போட்டுக்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா கம்மியாக தாங்க செய்கிறோம். ஒரு கிலோ அளவுக்கு ஆட்டுக்கறி குழம்பு எப்படி செய்யலான்றதை தான் பார்க்கலாங்க. இஞ்சி பூண்டு போட்டுட்டு நல்லா வதங்கணும். இஞ்சி பூண்டோட பச்சை வாசனைலாம் போய் நல்லா வதக்கிக்கணுங்க. கறி வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொழுப்போடு தாங்க இருக்கு. அதனால தான் நம்ம கொஞ்சம் எண்ணெய் கம்மியாக சேர்த்துக்கணும். இஞ்சி பூண்டு வந்து நல்லா வதங்கணும். வதங்கினதுக்கு அப்புறமா நம்ம என்னென்ன போட போகிறோம் அப்படின்றத பார்க்கலாங்க.
அடுத்ததாக உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு வந்து அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கல் உப்பு சேர்த்துக்குதுங்க. சேர்த்துட்டு நல்லா வதங்கினதுக்கு அப்புறமா தக்காளி வந்து ஒரு சின்ன தக்காளி சேர்த்துக்குது. மசாலாலையும் தக்காளி போட்டு தான் அரைச்சிருப்பேன். இருந்தாலும் வந்து கொஞ்சமாக வந்து தக்காளி போட்டுக்கலாம். போட்டுட்டு நல்லா வதக்கிக்கணும். தக்காளி கொஞ்சம் நல்லா சாஃப்டாக வதங்கணுங்க. வதங்கினதுக்கு அப்புறமா நம்ம கறி சேர்த்துக்கலாம். ரொம்ப சிம்பிள் தாங்க இந்த ஆட்டுக்கறி குழம்பு செய்யுறது. நீங்கள் குக்கரில் கூட செய்யலாங்க. இது எல்லாடு அப்படின்றதுனால நான் எப்பயும் போல கடாயிலே செஞ்சுக்கிறேன். நல்லா வதக்கிக்கலாம். இஞ்சி பூண்டெல்லாம் நல்லா தக்காளி எல்லாம் சேர்த்து இந்த அளவுக்கு நல்லா வதங்கினதுக்கு அப்புறமா கறி சேர்த்துக்கலாங்க. இது வந்து வெள்ளாட்டு கறிங்க. நல்லா வாஷ் பண்ணி வச்சிருக்குது. நல்லா நல்லி எலும்பு, ஈரல் கொஞ்சம் அதெல்லாம் போட்டு நல்லா வந்து வாஷ் பண்ணி வச்சிருக்குது. அந்த கறியை போட்டுக்கலாம். இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ அளவுக்கு கறிங்க. கறி போட்டுட்டு நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். தண்ணியெல்லாம் சேர்க்காதீங்க. கறி வதங்க வதங்கவே தண்ணி வரும். அந்த தண்ணியிலே வந்து நல்லா வதங்கட்டும். நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணி வதக்கினா மட்டும் போதும். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா அம்மா தான் சமைக்கிறாங்க. மூடி வச்சிடலாங்க. கறி நல்லா வதங்கட்டும். அடுத்ததா நம்ம சிக்கன் குழம்பு செய்யலாங்க. சிக்கன் பார்த்தீங்கன்னா நாலு கிலோ அளவுக்கு சிக்கன் இது வாஷ் பண்ணி வச்சிருக்குது. மசாலாலாம் ரெடி பண்ணி வச்சுட்டாங்க. இப்போ வாங்க சிக்கன் குழம்பு எப்படி சமைக்கிறாங்க அப்படின்றத பார்க்கலாங்க. ஃபர்ஸ்ட் கடாய் வந்து நல்லா சூடு பண்ணி வச்சுக்கலாம். இப்போ சிக்கன் குழம்புக்கு வந்து எண்ணெய் சேர்த்துக்கலாங்க. எண்ணெய் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. சிக்கன் குழம்பு வந்து இவ்வளோ கறி இருக்குங்க. கறிக்கு தகுந்த மாதிரி மசாலா போட்டால் தான் நல்லாயிருக்கும். எண்ணெய் நல்லா சூடாகட்டும். சூடானதுக்கு அப்புறமா நம்ம கடுகு சேர்த்துக்கலாம். இந்த சிக்கன் கிரேவி பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வந்து டிஃப்ரெண்ட்டாக இருக்குங்க. டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். கறி இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. கறி நல்லா வதங்கட்டும். தண்ணியும் ஊற்றல. மட்டன்லேருந்தே பாருங்க எந்த அளவுக்கு வந்து தண்ணி வந்துருக்குதுன்னு சொல்லி. இன்னைக்கு சண்டே ஸ்பெஷல் நம்ம வீட்டில் என்னென்ன சமைக்க போகிறோம் அப்படின்றத பாருங்க. உங்களோட வீட்டில் நீங்கள் என்ன சமையல் சமைச்சிங்க அப்படின்றதையும் மறக்காம வந்து கமெண்ட் பண்ணுங்க. எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சுங்க. சூடானதுக்கு அப்புறமா நம்ம இப்போ வந்து கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு, உளுத்தம் பருப்பு, கடலப்பருப்பெல்லாம் கலந்து வச்சிருக்கிறேன். அது வந்து பார்த்தீங்கன்னா நல்லா ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். கடுகு நல்லா பொரிக்குங்க. பொரிஞ்சு வந்ததுக்கு அப்புறமா வெங்காயம் சேர்த்துக்கலாம்.
வெங்காயம் வந்து ஒரு மூணு வெங்காயம் கட் பண்ணி வச்சிருக்கிறேன், அதை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கலாங்க. நல்லா அகலமான கடாய் வச்சுக்கோங்க, அப்போதான் நம்மளுக்கு மிக்ஸ் பண்ண கொஞ்சம் நல்லா இருக்கும். அடுத்ததாக வந்து கருவேப்பிலை, கொத்தமல்லி, புதினாலாம் எடுத்து வச்சிருக்கேன். இதெல்லாம் வந்து கொஞ்சம் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அப்படியே நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா வதங்கணுங்க. எண்ணெயிலே வதங்கினாதான் டேஸ்ட் நல்லா இருக்கும். வதக்கிக்கலாம். நீங்கள் இதெல்லாம் அரைச்சி சேர்க்கறதா இருந்தாலும் சரி, நான் வந்து கொஞ்சமாக வந்து வதக்குறேன். அரைக்கும் போதும் கொஞ்சம் சேர்த்துக்கிறேன். வெங்காயம் நல்லா பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன் பாருங்க. இந்த அளவுக்கு கட் பண்ணாதான் நல்லா இருக்கும். நல்லா வதங்கணுங்க. கறி பார்த்தீங்கன்னா வாஷ் பண்ணி வச்சிருக்குங்க. உப்பு மஞ்சள் பொடியெல்லாம் போட்டு நல்லா வாஷ் பண்ணி வச்சிருக்குங்க கறியை. வெங்காயம் எல்லாம் நல்லா வதங்கினதுக்கு அப்புறமா வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கலாம். நல்லா ஒரு பெரிய டேபிள் ஸ்பூன்ல ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு போட்டுக்கலாங்க. நாலு கிலோ கறி இல்லை, அதனால அதுக்கு தகுந்த மாதிரி போட்டாதான் நல்லா இருக்கும். போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இஞ்சி பூண்டோட பச்சை வாசனைலாம் போய் நல்லா வதங்கணுங்க. இப்போ தக்காளி கொஞ்சம் போட்டுக்கலாங்க. தக்காளி போட்டுட்டு நல்லா வதங்கட்டும். இப்போ கறி சேர்த்துக்கலாங்க. கறி வந்து நல்லா வாஷ் பண்ணி வச்சிருக்குங்க. நல்லா குட்டி குட்டியா கட் பண்ணி வாஷ் பண்ணி வச்சிருக்கு. இந்த கறியை வந்து பாத்தீங்கன்னா அப்படியே நம்ம வதக்கி வச்சிருக்கோம்ல மசாலா, அதுல சேர்த்துக்கலாம். இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா நாலு கிலோ அளவுக்கு கறிங்க இது. இதை வச்சு சூப்பரா நம்ம சிக்கன் குழம்பு எப்படி செய்ய சமைக்கலான்றத பாக்கலாங்க. தண்ணியெல்லாம் இல்லாம வடிச்சிட்டு நம்ம சிக்கனை மட்டும் சேர்த்துக்கலாம். உப்பு போட்டுக்கலாம். சிக்கன் பாத்தீங்கன்னா எல்லாமே வந்து சேர்த்துட்டாங்க. இந்த அளவுக்கு வந்துருக்கு. கறி போட்டாச்சுங்க. இப்போ உப்பு போட்டுக்கலாம். கறிக்கு தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கோங்க. நல்லா ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு போட்டுக்கலாம். போட்டுட்டு இதை வந்து நல்லா வதக்கிக்கணுங்க. கறி வந்து எந்த அளவுக்கு வதங்குதோ அந்த அளவுக்கு வந்து டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லா இருக்கும். அதனால நல்லா வதக்கணும். இந்த பக்கம் பாருங்க, அப்படியே வந்து ஆட்டுக்கறியும் பாத்தீங்கன்னா நல்லா வதங்கியாச்சு. இப்போ மசாலா எல்லாம் போட்டுக்கலாம். என்னென்ன மசாலா போட போறோம் அப்படின்றத பார்க்கலாங்க. ரொம்ப டேஸ்டா இருக்குங்க இந்த ஆட்டுக்கறி. கண்டிப்பா வந்து சமைச்சு பாருங்க இதே போல. இப்போ கொஞ்சமா வந்து பாத்தீங்கன்னா மட்டன் மசாலா சேர்த்துக்கலாம். வேணும்னா சேர்த்துக்கலாம், இல்லைன்னா சேர்க்க தேவையில்லை. நாம வந்து கொஞ்சமா போட்டுக்குது. அடுத்ததா பாத்தீங்கன்னா குழம்பு மிளகாய் தூள் சேர்த்துக்கலாங்க. நம்ம வீட்டுல அரைச்சோம்ல அந்த தூள் தான் சேர்த்துக்கிறோம். இது வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு போட்டுக்கலாங்க. போட்டு இதை வந்து நல்லா வந்து வதக்கிக்கணும்.
இந்த மசாலாவில் இருக்கிற பச்சை வாசனைலாம் போய் நல்லா வதங்கணுங்க. இந்த பக்கம் பாருங்க, சிக்கன் நல்லா வதங்கியாச்சு. இப்போ சிக்கன்லேருந்தே வந்து தண்ணி வருங்க. இந்த தண்ணியிலே வந்து நல்லா வதங்கணும். அப்போதான் வந்து நல்லா இருக்கும். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். சிக்கன் நல்லா குட்டி குட்டியாக வந்து கட் பண்ணி வாங்கிட்டு வந்துருக்கு. இந்த பக்கம் மட்டனையும் வந்து நல்லா நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. மிக்ஸ் பண்ணிட்டு இப்போ மசாலா சேர்த்துக்கலாம். மசாலாக்காக தக்காளி, தேங்காய், கொஞ்சமாக வந்து கொத்தமல்லி, கருவேப்பிலை, புதினாலாம் அரைச்சி வச்சுருக்கேன். அதிலிருந்து கொஞ்சமாக பார்த்தீங்கன்னா இந்த மசாலாவில் சேர்த்துக்கலாம். அடுத்ததாக குழம்புக்கு தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாங்க. மட்டன் குழம்பு வந்து கொஞ்சம் தண்ணி மாதிரி வச்சா நல்லாயிருக்கும்.
ஆ
அதனால தண்ணி கொஞ்சம் அதிகமாகவே சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். அவ்வளோதான்ப்பா. இதுக்கு ஒரு கொதி வரட்டுங்க. அதுக்கப்புறமா நம்ம டேஸ்ட் பண்ணி பார்த்துக்கலாம். உப்பு காரம் பத்தலைன்னா கொஞ்சம் கொஞ்சம் போட்டுக்கலாம். தோசை மாவு வந்து கலந்து வச்சுருக்கேங்க. தோசை தான் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு வந்து செய்யணும். இப்போ இது குழம்பு வந்து டிஸ்டர்பே பண்ண தேவையில்லைங்க. நல்லா குழம்பு கொதிச்சு வரட்டும். நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு இப்போ சிக்கன் வந்து பார்க்கலாங்க. சிக்கன் குழம்பு பார்த்தீங்கன்னா பட்டை லவங்கமெல்லாம் வந்து கரம் மசாலாலாம் நம்ம வீட்டிலே வந்து அரைச்சி வச்சுருக்கோங்க. அந்த மசாலாவிலிருந்து ஒரு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு போட்டுக்கலாம். அடுத்ததாக வந்து ஆட்டுக்கறி குழம்புக்கும் வந்து ஒரு ஒரு டேபிள் ஸ்பூன் போட்டுக்கலாங்க. இது போட்டால் நல்லா வந்து ஃப்ளேவராக ரொம்பவே நல்லா இருக்குங்க. அதனால சேர்த்துக்கணும். சேர்த்துட்டு இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். குழம்பு நல்லா கொதித்து எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு வரட்டும். அப்படியே இந்த சிக்கனையும் வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். மிக்ஸ் பண்ணி நல்லா வந்து எந்த அளவுக்கு எண்ணெயிலே வதங்குதோ அந்த அளவுக்கு வந்து டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லா இருக்கும். இப்போ சிக்கன் நல்லா வதங்கியாச்சுங்க. தண்ணி எந்த அளவுக்கு வந்துக்குது பாருங்க. இப்போ வந்து மசாலா போட்டுக்கலாங்க. இது வந்து சிக்கன் மசாலா வந்து ஒரு பேக்கெட் அளவுக்கு சிக்கன் மசாலா போட்டுக்கலாம். போட்டுட்டு இதை நல்லா வதங்கணும். அடுத்ததான் நம்ம என்னென்ன போட போறோம் அப்படின்றத பார்க்கலாங்க. இன்னொரு பேக்கெட்டு வந்து சிக்கன் மசாலா போட்டுக்கலாம். இது வந்து நாலு கிலோ கறிங்க. அதுக்கு தகுந்த மாதிரி மசாலா போட்டால் தான் நல்லாயிருக்கும்.
எல்லாம் இதுக்கே போட்டுருக்கோம் பாப்பா. ஆமா
இந்த மசாலா நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாங்க.
புள்ள அழுதாமே நானே தெரியல.
மிக்ஸ் பண்ணிட்டு இப்போ குழம்பு தூள் சேர்த்துக்கலாங்க. வீட்டில் அரைச்ச குழம்பு மசாலா மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கு. சேர்த்துட்டு இதை வந்து நல்லா வந்து வதக்கிக்கலாம்.
பாரு குட்டி எப்படி போறான். நான் தான் பண்றேன்னு.
இந்த மசாலால இருக்கிற பச்சை வாசனைலாம் போய் நல்லா வதங்கணும். இப்போ மசாலா அரைச்சி வச்சுக்கிறத சேர்த்துக்கலாங்க. எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு சேர்த்துக்கோங்க. நான் ஒரு அரை மூடி அளவுக்கு சேர்த்துக்கிறேன். தக்காளி ஒரு மூணு தக்காளிங்க போட்டுட்டு நல்லா வந்து அரைச்சி இந்த மசாலாவை சேர்த்துக்கணும்னா டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லா இருக்கும். இதை வந்து அப்படியே நம்ம மிக்ஸ் பண்ணிட்டு குழம்பு எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு வந்து தண்ணி சேர்த்துக்கலாம்.
ஊத்துவான். தண்ணி கொஞ்சமாக சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு இதை வந்து நல்லா வந்து கொதிக்க வச்சு எடுத்தா சூப்பரான சிக்கன் குழம்பு வந்து ரெடி. ரெண்டு குழம்பும் நல்லா கொதிக்கட்டுங்க.
ஆஃப் பண்ணு பாரு.
கொதிச்சு வந்தால் தான் நல்லா இருக்கும். குழம்பு நல்லா கொதிச்சிச்சு பாருங்க. இப்போ கொத்தமல்லி கருவேப்பிலை போட்டு எடுத்தா சூப்பரான சிக்கன் குழம்பு வந்து ரெடி. அப்படியே வந்து ஆட்டுக்கறி குழம்புக்கும் கொத்தமல்லி கருவேப்பிலை போட்டுக்கலாம். போட்டுட்டு நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. மிக்ஸ் பண்ணி அப்படியே மூடி வச்சிடலாம். கறி நல்லா வேகட்டும். இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா சிக்கன் குழம்பு இன்னொரு ஃபைவ் மினிட்ஸ் நல்லா கொதிச்சிச்சுன்னா சிக்கன் குழம்பும் ரெடி. ரெசிபி வந்து பார்த்துருப்பீங்க சிக்கன் குழம்பு எப்படி சமைக்குதுன்னு சொல்லி. ரெசிபி ரொம்ப டேஸ்டா இருக்குங்க. சிக்கன் குழம்பு சாதத்துக்கும் நல்லா இருக்கும், தோசைக்கும் வந்து ரொம்ப நல்லா இருக்குங்க. கண்டிப்பா ட்ரை பண்ணி பாருங்க. ஆட்டுக்கறி குழம்பு வந்து சாப்பிட கொஞ்சம் எடுத்துன்னு போயாச்சு, அதனால கொஞ்சமா இருக்குங்க. இந்த ரெண்டு ரெசிபி கண்டிப்பா ட்ரை பண்ணி பாருங்க. சாதமும் வடிச்சிட்டேன். இன்னைக்கு இதெல்லாம் தாங்க சமைச்சிருக்கோம். இந்த பக்கம் பாத்தீங்கன்னா சிக்கன் கால் கிரேவி வந்து செஞ்சுக்கிட்டே இருக்காங்க. இன்னும் கொஞ்சம் நேரம் ஆகும். ட்ரையா ஆனதுக்கு அப்புறமா கொத்தமல்லி போட்டு இறக்கிட்டோம்னா சூப்பரா இருக்குங்க. ரெசிபி வந்து இது தனியா கொடுக்குறேங்க, பாருங்க. பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லி மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான சமையல் வீடியோல பாக்கலாங்க. அது வரைக்கும் பாய்.